நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா இந்தியாவின் வடிகால் அமைப்பு அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். டென்த்து ஜியாகிரபி, அதாவது புவியியல் புத்தகத்துல இருக்குது. ஓகேங்களா? அதுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்தியாவின் வடிகால் அமைப்பு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆறுகள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஆறுகள் அப்படிங்கிறத இரண்டு விதமா பிரிக்கிறாங்க. எப்படின்னா இமயமலை ஆறுகள், தீபகற்ப ஆறுகள் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. இப்போ இந்த இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகள் எத்தனை இருக்குது அப்படின்னா ஒரு மூணு இருக்குது முக்கியமான ஆறுகள். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. தீபகற்ப ஆறுகள் என்னென்ன இருக்கு அப்படின்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, நர்மதை, தபதி. மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, நர்மதை, தபதி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த இமயமலை தோன்றக்கூடிய ஆறுகளை நம்ம பார்க்கலாம். இந்த இமயமலை தோன்றக்கூடிய ஆறுகள் மூணு சொன்னேன்ல. ஓகே, இந்த மூன்று நதியுமே சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, அந்த மூன்று நதியுமே வற்றாத ஜீவநதி அப்படின்னு சொல்றாங்க. என்னது? வற்றாத ஜீவநதி அப்படின்னு சொல்றாங்க. அதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய நதி சிந்து நதி. சிந்து நதியோடைய மொத்த நீளம் எவ்வளவு? ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு அட்லஸ் எடுத்து வச்சுக்கோங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். அந்த மேப்பை பார்த்து படிக்கணும். ஓகேங்களா? அப்பதான் நம்ம ஜியாகிரபி எப்பயுமே படிக்கும் பொழுது அது நம்மளுக்கு மைண்ட்ல ஈஸியாக ஏறும். சிந்து நதியோட மொத்த நீளம் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கிலோமீட்டர். அது இந்தியாக்குள்ள எவ்வளவு பாயுது அப்படின்னா கிட்டத்தட்ட எழுநூற்றி ஒன்பது கிலோமீட்டர் இந்தியாவில் மட்டும் பாயுது. ஓகேங்களா? ஓகே, இது எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது கைலாஸ் மலைத்தொடர், அதாவது திபெத் அப்படிங்கிற ஒரு பீடபூமி இருக்கு இல்லையா, அந்த திபெத் பகுதியில கைலாஸ் மலைத்தொடர்ல வடக்கு சரிவுல மானோ சரோவர் மானோ சரோவர் ஏரின்னு ஒரு ஏரி இருக்குங்க. அந்த ஏரியில கிட்டத்தட்ட ஐயாயிரம் மீட்டர் உயரத்துல வந்து உற்பத்தி ஆகக்கூடிய இடம் தான், ஆறு தான் இந்த சிந்து நதி. ஓகேங்களா? ஓகே, இது இதோடைய துணை ஆறுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னென்ன அப்படின்னா ஜீலம், செனாப், ராவி, பியாஸ், சட்லஜ். ஜீலம், செனாப், ராவி, பியாஸ், சட்லஜ். இந்த நான்கு முக்கிய, அதாவது இந்த ஐந்து முக்கிய துணையாறுகளில் சினாப் அப்படிங்கிற சிந்து நதியோட இந்த துணையாறு தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய துணையாறுன்னு சொல்றாங்க. சினாப் அப்படிங்கிற ஆறு தான் இருக்கிறதுலேயே சிந்து நதியின் மிகப்பெரிய துணையாறு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஓகே, இது எங்க எதன் வழியா இந்தியாக்குள்ள நுழையுது அப்படின்னா ஜம்மு, அதாவது கே லடாக் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம எல்லாரும் லடாக் கிளம்பி போவாங்களே, அந்த லடாக் வழியாக இந்தியாக்குள்ள நுழைஞ்சு காரகோரம் மலைத்தொடர்னு சொல்லுவாங்க, அதன் வழியாகவும் சென்று பாகிஸ்தான்ல சில்லார் அப்படிங்கிற பகுதியில் நுழைந்து எங்க கலக்குது அப்படின்னா அரபிக்கடல்ல வந்து கலக்குது. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான துணையாறு. ரெண்டாவது நம்ம பார்க்கும் பொழுது கங்கை ஆறு. கங்கை ஆறு பார்த்தீங்கன்னா அதோடைய மொத்த நீளம் எவ்வளவு அப்படின்னா இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து. இதை வந்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஈஸியாக ஷார்ட்கட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இது வந்து இந்தியாவில் மிக நீளமான ஆறு எதுன்னு கேட்டாங்கன்னா கங்கை ஆறு தான். இந்தியாவின் மிக நீளமான ஆறு எதுன்னு கேட்டாங்கன்னா கங்கை ஆறு நம்ம போடணும். இது எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது உத்தரகாண்ட் மாநிலத்துல உத்தரகாசி அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஏழாயிரம் மீட்டர் உயரத்துல கங்கோதரி பனியாறுன்னு ஒரு பனியாறு இருக்குங்க. அந்த கங்கோதரி பனியாறு உருகி வரக்கூடியது தான் இந்த கங்க கங்கை ஆறு. ஓகேங்களா? அப்போ இந்த உருகி வருது பாத்தீங்களா, அதற்கு பேர், அந்த இதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா பாகீரதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாகீரதி தான் அப்படி ஓடும் பொழுது அதுக்கு பேர் கங்கை அப்படின்னு சொல்லி பேர் மாறுது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த கங்கை ஆறு இருக்கு இல்லையா, இதுக்கு துணை ஆறுகள்னு ஒன்று இருக்கும்ல, அதுக்கு பேர் என்னன்னு பார்க்கும்போது கங்கை நதியின் வடக்கு புறத்துல இருக்கக்கூடிய துணையாறுக்கு பேரு கோமதி கோசி காக்ரா கண்டக். கோமதி கோசி காக்ரா கண்டக். காக்கா கோகோன்னு நீங்க ஈஸியாக ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து கங்கை நதிக்கு தெற்குல ஓடக்கூடிய ஆறு என்ன அப்படின்னா யமுனை சோன் சாம்பல். யமுனை சோன் சாம்பல் இது எல்லாமே கங்கை நதியின் துணை ஆறு. ஓகேங்களா? ஓகே, இந்த கங்கை நதி பங்களாதேஷ் வழியா நுழைந்து வங்காள விரிகுடால போய் கலக்குது. ஓகேங்களா? அப்ப இந்த கங்கை நதியானது பங்களாதேஷ்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கு பேர் எப்படி மாத்துறாங்க அப்படின்னா பத்மான்னு சொல்றாங்க. நம்ம கங்கை நதின்னு சொல்றோமா, அதே மாதிரி பங்களாதேஷ்ல உள்ள மக்கள் அதை பத்மான்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஓகே, இதுதான் இந்த நதியும், அதாவது கங்கை நதியும் பிரம்மபுத்திரா நதியும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டெல்டாவை உருவாக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்றாங்க, ஆறு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஆறு என்ன அப்படின்னு பார்க்கும்போது பிரம்மபுத்திரா ஆறு. இந்த பிரம்மபுத்திரா எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னா நம்ம சிந்து நதி பார்த்த அதே மாதிரி திபெத்தில் இருக்கக்கூடிய மானசரோவர் அப்படிங்கிற ஏரியில கைலாஸ் மலை தொடர்ல செம்மாயுங் டங், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, செம்மாயுங் டங் அப்படிங்கிற பனியாற்றிலிருந்து உருகி வரக்கூடியது தான் இந்த பிரம்மபுத்திரா ஆறு. ஓகேங்களா? இந்த பிரம்மபுத்திரா ஆறை திபெத்தில் எப்படி சொல்றாங்க அப்படின்னா சாங்போ அப்படின்னு சொல்றாங்க. என்னது? சாங்போ. சாங்போ அப்படின்னா தமிழ்ல தூய்மை அப்படின்னு அர்த்தம். அப்போ சாங்போன்னு அழைக்கிறாங்களே, இதோடைய மொத்த நீளம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர். ஆனா இந்தியாக்குள்ள அது எவ்வளவு தூரம் பாயுதுன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கிலோமீட்டர் மட்டும் தான் இந்தியாவில் வந்து பாயுது. ஓகேங்களா? ஓகே, இது வந்து அருணாச்சல் பிரதேசத்துல திகாங் அப்படிங்கிற மலையிடுக்கின் வழியா இந்தியாக்குள்ள வந்து நுழையுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திகாங் அப்படிங்கிற மலையிடுக்கின் வழியா இந்தியாக்குள்ள நுழையுது. ஓகே, இந்த பிரம்மபுத்திராவை இந்தியாவில் பிரம்மபுத்திரான்னு தான் சொல்லுவாங்க. அதே பிரம்மபுத்திரா பங்களாதேஷ்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு பெயர் ஜமுனா அப்படின்னு சொல்றாங்க. என்னது? ஜமுனா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கங்கை நதி என்ன சொல்றாங்க பங்களாதேஷ்ல பத்மான்னு சொல்றாங்களா, பிரம்மபுத்திராவை என்ன சொல்றாங்க ஜமுனான்னு சொல்றாங்களா. இந்த ரெண்டு நதியும் பங்களாதேஷ்ல ஏதோ ஒரு இடத்துல இணையும். இணையும் பொழுது அதற்கு பெயர் என்னவா மாறுது அப்படின்னா மேக்னா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? என்ன சொல்றாங்க? மேக்னா. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு மூன்று ஆறுகள் பார்த்தோம், இமயமலை தோன்றக்கூடிய முக்கியமான ஆறுகள். அதே போல அடுத்து நம்ம தீபகற்ப ஆறுகள் அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.